அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய நம் சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா சகோதரிகளும் அல்லாஹ்வுடைய கிருபையினால சந்தோஷமாகவும் நலமாகவும் இருப்பீங்க என்று நம்புகிறோம். அல்ஹம்துலில்லா. ரமதானுடைய காலங்கள் அடைய இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்குது. அந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களில் ஒன்றான ஜக்காத்தை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஜக்காத் என்ற கடமையை அல்லாஹ் செல்வந்தர்கள் மீது கடமையாக்கியிருக்கான். இந்த கடமை அல்லாத உபரியான தர்மங்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நமக்கு சிறப்பிச்சு சொல்லியிருக்கான். உபரியான தர்மங்களை பொறுத்த வரைக்கும் அதை எல்லாருமே செய்யலாம். ஏழை மக்களும் செய்யலாம், செல்வந்தர்களும் செய்யலாம். அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குதுன்னு நம்ம குரான் மூலியமாகவும் ஹதீஸ்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். தர்மம் செய்யறது அல்லாவை ஈமான் கொண்ட நற்பண்பா இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லை, அல்லாஹுவை அஞ்சக்கூடிய மக்கள் செய்யக்கூடிய காரியமா தர்மம் இருக்குன்னு குரான்ல சொல்லியிருக்கான் அல்லாஹ். இரையச்சமான மக்கள் யார் தெரியுமா? மறைவான விஷயத்தை நம்புவாங்க, தொழுகையை நிலைநாட்டுவாங்க, நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வாங்க, அதாவது ஜக்காத்து கொடுப்பாங்கன்னு அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லியிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, தர்மம் என்றது ஒரு மிகப்பெரிய சான்று. எதற்கான சான்று? நாம அல்லாவை சரியாக நம்பிக்கை கொண்டிருக்கோமா என்பதை நம்முடைய ஈமான நமக்கு நாமே உறுதிப்படுத்தி கொள்வதற்கான சிறப்பான மிகப்பெரிய சான்றா இருக்கும்னு தர்மத்தை சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் இந்த தர்மத்தை எந்த அளவுக்கு விரும்புறான் தெரியுமா? ஏழை மக்களுக்கு நம்ம உதவி செய்வதை அல்லாஹ் தனக்கு உதவி செய்யறதா நினைக்கிறான். அல்லாவை நம்ம எந்த அளவுக்கு விரும்புவோம், ஆனா அவனுடைய நேசம் நமக்கு கிடைக்கணும்னா ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும்னு அல்லாஹ் சொன்னதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் மறுமை நாள்ல ஒரு மனிதனை பார்த்து பேசுவானா, ஆதமுடைய மகனே, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீ நலம் விசாரிக்கல. நான் ரொம்ப பசியோடு இருந்தேன், என் பசியை தீர்க்கல. நான் ரொம்ப தாகத்துல இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுக்கல. அப்போ அந்த மனிதன் கேட்பானா, நீ அகிலத்தின் அதிபதி, நீ நோய்வாய்ப்பட்டிருந்தாயா? உனக்கு உணவு இல்லாம என்னிட கேட்டியா? உனக்கு போயா தாகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கேட்பானா. அப்ப அல்லாஹ் சொல்வானா, ஆமா, இந்த மனுஷன் இவர் உன்கிட்ட வந்து தான் பசியோட இருப்பதாக உணவு கேட்டிருப்பாரு, ஆனா நீ அவருக்கு உணவு அளிக்கல. இந்த மனிதன் உன்கிட்ட வந்து தாகத்திற்கு தண்ணீர் கேட்டிருப்பாரு, நீ அவருக்கு தண்ணீர் கொடுக்கல. இந்த மனிதன் நோய்வாய்ப்பட்டிருந்தான், அப்போது நீ அவனை நலம் விசாரிக்கலன்னு சொல்லுவானா அல்லாஹ். அவனுக்கு நீ உணவு அளித்திருந்தாலோ இல்லை தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்திருந்தாலோ இன்னாரை போய் நீ நலம் விசாரித்திருந்தாலோ அந்த இடத்துல நான் இருந்திருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. பிற மக்களுக்கு உதவி செய்வது, ஏழை மக்களுக்கு தர்மம் செய்வது அல்லாஹ் அதை ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நம்ம மார்க்கத்துல பொறாமப்படுறது தடை செஞ்சிருக்காங்க. ஆனா இரண்டு விஷயத்துல மட்டும் நம்ம வந்து பொறாமப்படலாம். அது எந்த விஷயம்னா, ஒரு குரானை மனநமிட்டு ராபுரா அந்த அத்தியாயத்தை சொல்லி ஓதுறதுல அதை பார்த்து நம்ம பொறாமப்படுறது.
இவங்க குரானை எப்படியெல்லாம் மனநமிட்டிருக்காங்க, அதை மாதிரி நம்மளும் மனநமிடணும், நம்ம அதே மாதிரி ராப்புரா தொழுவணும் அப்படிங்கிற விஷயத்துலையும், அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து ஜக்காத்து கொடுக்கறத பார்த்து இதே மாதிரி நம்மளுக்கும் செல்வம் அல்லாஹ் கொடுத்துருந்தானா நம்மளும் ஜக்காத்து கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற விஷயத்துல மட்டும்தான் நம்ம பொறாமப்படணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. தர்மத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடிய கேடயமா தர்மம் இருக்கு. நரகத்திலிருந்து மனிதன் தர்மத்தின் மூலமா காக்கப்படுவான்னு அல் குர்ஆன் சொல்லுது. மறுமையில் தீய மனிதன் நரகத்திற்கு சென்று விடுவான். அவனுடைய புலம்பலை அல்லாஹ் நமக்கு விளக்கி சொல்றான். உங்களில் ஒருத்தவங்களுக்கு மரணம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்க அதை செலவு செய்யுங்க, அதாவது தர்மம் செஞ்சிடுங்க நல்லா சொல்றான். மரணம் வந்த பிறகு அந்த மனிதன் சொல்வானா, யா அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு, நான் தர்மம் செய்து நல்லவனா மாறிடுறேன்னு கெஞ்சுவானா கதறுவானா. ஆனா அல்லாஹ் அவனுடைய கோரிக்கையை ஏத்துக்க மாட்டான். மரணம் வந்துவிட்டால் உலக வாழ்க்கைக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுக்க மாட்டான். அதனால இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் நம்ம தர்மம் செஞ்சு நரகத்திலிருந்து நம்மள நாமளே பாதுகாத்துக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் அன்று உரை நிகழ்த்தியிருக்காங்க. அங்க உள்ள பெண்களை பார்த்து, பெண்கள் கூட்டமே, நீங்கள் தர்மம் செய்யுங்கள், உங்களைத்தான் நரகத்திலே நான் அதிகமாக கண்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்துல பெண்களை அதிகமா பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து பெண்கள் தங்களை காத்து கொள்ளக்கூடிய வழியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. உங்களையே நரகத்துல அதிகமா பார்க்குறேன், நீங்க நிறைய சபிக்கிறீங்க, நீங்க கணவருக்கு மாறு செய்யறீங்க, இது போன்ற பல பாவங்களால் பெண்கள் அதிகமாக நரகத்துல இருக்காங்க. இதிலிருந்து பெண்களை காப்பாத்துறதுக்கு என்ன வழி? அப்ப பெண்களே நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த உரை நிகழ்த்திட்டு இருக்கும் போதே அங்க உள்ள சஹாபிய பெண்மணிகள் தன்னுடைய காதுகள்ல, கைகள்ல, கால்கள்ல போட்டிருந்த நகைகளை கழட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தாங்களாம். இது போல தாராளமாக தர்மம் செய்யக்கூடிய மக்களை, அதாவது அல்லாஹ்வுக்கு அஞ்சி நரகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றணுங்கிற ஒரு நம்பிக்கையோட தர்மம் செய்யும் மக்களா நம்ம இருக்கணும். இது வரைக்கும் நம்ம தர்மம்னா என்ன, அதோட சிறப்புகள் என்ன, அல்லாஹ் அதை பத்தி என்ன சொல்லியிருக்கான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம கேட்டோம். இன்னும் நம்ம ஜக்காத்தை பத்தி சொல்ல நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்கு. அதை பத்திலாம் படிக்கும்போது உள்ளத்துல அச்சம் ஏற்படுது. அந்த ஜக்காத்தை நம்ம சரியான முறையில கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். இந்த குழுமத்துல இருக்கிற எல்லாரையும் அல்லாஹ் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களா வச்சிருக்கான்னு நினைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாரையும் தேர்வு செஞ்சு இந்த குழுமத்தின் மூலமா அல்லாஹ் தான் ஒன்றிணைச்சிருக்கான். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தேர்வுகளை எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த தர்மம்ங்கிற தேர்வுக்கான பெனிஃபிட் என்ன தெரியுமா? நம்ம நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவோம். இந்த உலகத்துல தேவையுடையவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய தேவை எல்லாத்தையுமே நம்மளால நிவர்த்தி பண்ண முடியாது. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு மாசத்துக்கு ஒண்ணு இல்ல பத்து குடும்பங்களோட தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியும். ஒருவருடைய தேவைகளை நிவர்த்தி செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே வராது. நம்ம இந்த ஜக்காத்தை வருடம் முழுதும் கொடுக்கலாம். ஆனா ஜக்காத் கொடுக்கறதுக்கு சிறப்பான மாதமா ரமதான் மாதம் இருக்கு.
நீங்கள் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு ஏற்கனவே தீர்மானித்து வச்சிருப்பீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையிலிருந்து ஒரு சிறிய தொகையை நம்ம குழுமத்துக்காக கொடுங்க. இந்த வருஷம் ரமதான் மாதத்தில் ஆயிரம் ரூபா மதிப்புள்ள கிட்ட நூறு குடும்பங்களுக்கு கொடுக்கலான்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுடைய உதவி இல்லாமல் நடக்காது. இந்த நூறு கிட்டு ஐநூறா மாறணும், ஆயிரமா மாறணும். இதுதான் எங்களுடைய ஆசை. ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். இந்த நூறு கிட்டையும் எந்த மக்களுக்கு தேவை இருக்குதோ இந்த குழுமத்தின் அட்மின்ஸ் மூலமா தேடி தேடி போய் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜக்காத் வாங்கக்கூடிய தகுதியில இருக்கிறாங்களான்னு பார்த்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனுடைய பொறுப்பு எங்களுடையது. ஜக்காத் கொடுக்கக்கூடிய தகுதியை அல்லாஹு உங்களுக்கு கொடுத்து இந்த குழுமத்துக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. மறுபடியும் சொல்றேன், நீங்கள் இல்லாம இந்த குழுமம் இல்லை. உங்கள் குடும்பத்தார்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த குழுமத்தை பத்தி சொல்லுங்க. அவங்களையும் சதக்கா செய்ய சொல்லுங்க. அதனுடைய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். நாட்கள் குறைவாக இருப்பதனால எந்த அளவுக்கு சீக்கிரமா முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க ஜக்காத்தை கொடுக்க முன் வந்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். இல்லை நான் நோன்புல தான் ஜக்காத் செய்வேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அட்மின்ஸுக்கு நீங்க நான் இவ்வளோ அமௌண்ட் தருவேன்னு அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் கொடுக்கக்கூடிய மக்களாக வைக்கணும். கொடுக்கக்கூடிய எண்ணத்தை நமக்கு முதல்ல கொடுக்கணும். இது ஒரு சின்ன தொகையாக இருக்கே, இதை எப்படி கொடுக்கறதுலாம் நீங்கள் யோசிக்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு யோசனையும் வேணாம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற உதவி அல்லாஹ் உங்களுக்கு இரட்டிப்பாக கொடுப்பான். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமையும். வாஹிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.